அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்களை சந்திக்க அமைதியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க மாட்டீர்கள். சக பணியாளர்கள் ஆதரவாக இருக்க மாட்டார்கள். அவர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இன்று இதனால் சில விரும்பத்தகாத தருணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க தியானம் மேற்கொள்வது மிகவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான வளர்ச்சி காணப்படும். பொறுமையும் உறுதியும் இருந்தால் இன்று இலக்கில் வெற்றி அடையலாம். பணியை பொறுத்தவரை இன்று நேர்மையின்மை காரணமாக பணியில் தாமதங்கள் ஏற்படலாம். பணியில் நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்த இயலாத சூழ்நிலை காணப்படலாம். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை விலக வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படாது. தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தொடை மற்றும் கால் விரல்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று மன அமைதியுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடக்கும். திறமை உங்களது மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்களது செயல்திறனுக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இருவரும் இன்று நல்ல புரிந்துணர்வை பக பரா பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். நிதிநிலையை நன்கு சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறந்த ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் பதட்டங்கள் அதிகமாக காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது அல்லது புதிய முயற்சிகள் தவிர்க்கப்பட வேண்டும். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வது சவாலானதாக இருக்கலாம். இன்று நேரம் செலவாகும். உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களிடம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய இன்று நிலை இருக்கக்கூடிய பட்ட நிலை காரணமாக துணையிடத்தில் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அமைதியாக உங்களது உணர்வுகளை உங்கள் பிரியமானவரிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இழப்புகளை தவிர்க்க பணத்தை பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக தலைவலி பாதிப்புகள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்வாக இருப்பதற்கு சாதகமான நாளாக அமையாது. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். இன்றைய சவால்களை தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள நேரிடலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உங்கள் துணையுடன் சிறந்த உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாகவும் கவனமாகவும் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக இன்று கால் வலி, உபாதைகள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க மிகுந்த பொறுமை அவசியம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமைகள் காணப்படலாம். நீங்கள் திறமையுடன் பணியாற்ற பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு உங்களது துணையுடனான பிணைப்பை பாதிக்கலாம். கடுமையான வார்த்தைகள் அவரை பாதிக்கும். உங்கள் பிரியமானவருடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண வரவிற்கான வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். கால் அல்லது தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியமாக இருக்க தியானம் மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். முன்னேற்றம் பெறுவதற்கான வலிமையும் உற்சாகமும் காணப்படுகிறது. இன்று அனைத்து விதத்திலும் செழிப்பாக இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளால் உற்சாகமும் திருப்தியும் காணப்படுகிறது. இன்று உங்களது பணிகளை மகிழ்வுடன் செய்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஸ்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக ஆரோக்கியம் காணப்படுகிறது. சீரும் சிறப்புமாக காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். பயணங்கள் இன்று காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு மூலமாக மன தெளிவு கிடைக்கும். இதனால் கடினமான சூழ்நிலையும் நீங்கள் எளிதாக கையாளலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இன்று மும்முரமான பணிகள் காணப்படலாம். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நெருக்கம் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி திருப்தியை கொடுக்கும். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ம மகிழ்ச்சி மற்றும் உற்சாகமான நம்பிக்கை காணப்படலாம். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடத்தில் காணப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொண்டால் அதில் நற்பலன்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். கவனமாக பணியாற்றுவதன் மூலமாக திறமை வெளிப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் அற்பமான விஷயங்களை கூட பெரிதாக்குவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணம் குறைந்து காணப்படலாம். பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தைக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைவாகவும் தன்னம்பிக்கையின்மையும் காணப்படலாம். இன்று லட்சியங்களை அடைவதில் தடை காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் தவறு நேர வாய்ப்புள்ளது. பணிகளை திட்டமிட்டு திறமையோடு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. உறவில் அமைதி ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்ப்பது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தலைவலி மற்றும் உயர் இரத்த அழுத்த வாய்ப்புகளுக்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனமாக இருங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களது விருப்பங்கள் நிறைவேறும். இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தி நிலவும். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. உங்களது சகஜமான அணுகுமுறை மூலமாக இது சாத்தியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். இன்று சேமிப்பு உயரக்கூடிய நாளாகவும் மகிழ்ச்சி உயரக்கூடிய நாளாகவும் இருக்கிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனதில் காணப்படக்கூடிய அமைதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல உற்சாகமான தருணங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். புதிய கட்ட வளர்ச்சியை காணக்கூடிய நாளாக அமைகிறது. திட்டமிட்டு பணியாற்றுங்கள். இன்று நட்பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கப் போகிறது. நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.